சூரிய கோவில் தொலைந்து போன புதையல். ஒரு காலத்தில் அடர்ந்த மர்மமான காடுகளுக்குள் சூரிய கோவில் என்றழைக்கப்படும் ஒரு பழமையான கோவில் அமைந்திருந்தது. அக்கோவில் தங்கம் மற்றும் விலையுயர்ந்த ரத்தினங்களால் செய்யப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த புதையலை வைத்திருப்பதாக கூறப்பட்டது. அப்புதையல் அதனை கண்டுபிடிப்பவர்களுக்கு எல்லையற்ற செழிப்பையும் ஞானத்தையும் தரும் என்று புராதன கதைகள் கூறின. ஆனால் அப்புதையல் ஒரு தீய சக்தியால் பாதுகாக்கப்பட்டு வந்தது. அது அப்புதையலை அடைய முயற்சிக்கும் எவரையும் அழித்துவிடும். இளவரசி ஆதிரா அண்டை நாட்டின் இளவரசி ஆவார். அவர் அக்கோவிலை பற்றிய கதைகளை கேட்டு வளர்ந்தார். மேலும் அப்புதையலின் சக்தி தனது இழந்த ராஜ்யத்தை மீட்டெடுக்க உதவும் என்று அவர் நம்பினார். ஆதிரா ஒரு அச்சமற்ற மற்றும் துணிச்சலான பெண். அவர் தனது ராஜ்யத்தை மீட்டெடுக்க அப்புதையலை கண்டுபிடிக்க முடிவு செய்தார். பல மாதங்களாக அவர் சூரிய கோவிலின் இருப்பிடத்தை கண்டுபிடிப்பதற்காக பண்டைய சுருள்களையும் வரைபடங்களையும் தேடினார். இறுதியில் அவர் கோவிலுக்கு வழிவகுக்கும் ஒரு துண்டை கண்டுபிடித்தார். மேலும் அப்புதையலை கண்டுபிடிக்க தனது பயணத்தை தொடங்கினார். ஆதிரா சூரிய கோவிலை நோக்கி தனது சவாலான பயணத்தை தொடங்கினாள். காட்டின் வழியாக நடந்து, ஆறுகளை கடந்து, ஒரு பண்டைய நாகரிகத்தின் அழிந்த எச்சங்கள் வழியாகச் சென்றாள். இறுதியாக அவர் கோவிலுக்குள் நுழைந்தாள். அக்கோவில் மர்மமான சின்னங்களாலும் கண்கவர் ஓவியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கோவிலின் இதய பகுதிக்குச் செல்ல ஆதிரா பல புதிர்களையும் சவால்களையும் கடக்க வேண்டியிருந்தது. அவரது மனதையும் உடலையும் சோதிக்கும் ஒவ்வொரு தடையையும் அவர் எதிர்கொண்டார். அவள் ஒரு பழமையான அரங்கிற்கு வந்தாள். அங்கு நடுவில் ஒரு அழகிய மேடை இருந்தது. அந்த மேடையில் சூரிய கடவுளின் ஒரு சிலையும் அதன் கையில் ஒரு பளபளக்கும் ஆபரணமும் இருந்தது. அதுதான் தொலைந்து போன புதையல் என்பதை ஆதிரா உணர்ந்தாள். ஆனால் அவளுக்கு முன்னால் ஒரு நிழல் உருவம் தோன்றியது. அது கோவிலின் புதையலை பாதுகாக்கும் தீய சக்தி. தீய சக்தி ஆதிராவை புதையலை நெருங்க விடாமல் தடுத்தது. பயங்கரமான போருக்கு பிறகு ஆதிரா தீய சக்தியை தோற்கடித்து புதையலை அடைந்தாள். அவளுக்கு ஆச்சரியமாக புதையல் ஒரு மந்திர சக்தியை கொண்டிருந்தது. அது அவள் இழந்த ராஜ்யத்தை மீட்டெடுக்கவும் தன் மக்களை மீண்டும் ஒன்றிணைக்கவும் உதவியது. இளவரசி ஆதிரா தனது சாகசங்களின் மூலம் ஞானத்தையும் வலிமையையும் தலைமைத்துவ குணங்களையும் கற்றுக்கொண்டாள். அதன் மூலம் அவள் தன் மக்களுக்கு ஒரு அன்பான மற்றும் நீதிமானான ராணியாக திகழ்ந்தாள்.